ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான போயிங் 787 ட்ரீம்லைனர் விமானம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து 12-06-2025, அதாவது நேற்று பிற்பகல் 1:39 மணிக்கு லண்டன் கேட்விக் விமான நிலையத்திற்கு புறப்பட்டது. புறப்பட்ட 8 நிமிடங்கள்ல விமானம் விபத்துக்குள்ளானது. சரி, இந்த விமானத்தை ஓட்டிய விமானிகள் யார் யார், இவர்களுடைய பின்னணி என்ன, இவர்கள் பேசிய கடைசி வார்த்தைகள் என்ன போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த விமானத்தை கேப்டன் சுமீத் சபர்வால் மற்றும் முதல்நிலை விமானி கிளைவ் குந்தர் ஆகியோர் தான் இயக்கியிருக்காங்க. விமானத்தை இயக்கிய கேப்டன் சுமீத் சபர்வாலுக்கு கிட்டத்தட்ட 8200 மணி நேர விமான அனுபவமும் துணை விமானி கிளைவ் குந்தருக்கு 1100 மணி நேர விமான அனுபவமும் இருப்பதாக விமான போக்குவரத்து ஒழுங்குமுறை அமைப்பு தெரிவிச்சிருக்கு. விபத்துக்குள்ளான அந்த விமானத்துல கேப்டன் ஸ்மித் சபர்வால் நீண்ட அனுபவம் கொண்டவர். இவர் ஒரு மூத்த ஊழியராகவும் இருந்தவர். இவருக்கு வயது 60. நீண்ட காலமாக விமானியாக பணியாற்றிய அவரு இன்னும் சில மாதங்கள்ல ஓய்வு பெறுவதற்காக தயாராக இருந்திருக்காரு. சக ஊழியர்களால ஒழுக்கமானவர் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர் கேப்டன் ஸ்மித். விதிமுறைகளை பின்பற்றுவதற்கும் விமானி அறையில அவருடைய அமைதியான நடத்தைக்கும் பெயர் பெற்றவர். இவருக்கு 2 மகன்கள் இருக்கின்றனராம். இவருடைய சகோதரி டெல்லியில தான் வசித்துட்டு வராங்களாம். இந்த நிலையில தான் விமானம் விபத்துக்குள்ளான அந்த சமயத்துல விமானி சுமித் சபர்வால் சொன்ன கடைசி வார்த்தைகள், விமானம் மேலே போல நாங்க உயரத்தை இழக்கிறோம், we are losing lift அப்படின்னும் மேடே மேடே என்று விமானி சுமித் சபர்வால் சொல்லியிருக்காரு. பொதுவாக விமானத்தில் பிரச்சனை ஏற்படும் போது, அதிலும் பெரிய பிரச்சனை ஏற்படும் போது, விமானத்தினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் போது, பயணிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் போதும் மேடே கால் கொடுக்கப்படும். அப்படிப்பட்ட நேரங்களில் அந்த விமானம் நொடிக்கு நொடி கவனிக்கப்பட்டு உதவி வழங்கப்படும். விமானிகள் கடுமையான நெருக்கடியான சூழ்நிலைகளில் மட்டுமே இந்த மேடே அழைப்பை மேற்கொள்வாங்க. விமானம் விபத்துக்குள்ளானதுல பயணிகள் உட்பட 12 விமான பணியாளர்கள் என மொத்தம் 241 பேர் உயிரிழந்திருக்காங்க. அர்ப்பணிப்பு, ஆர்வம் மற்றும் கனவுகளுடன் பயணம் செய்தவர்கள், பணியாற்றியவர்களினுடைய மரணம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஜூன் 12 அன்று 242 பயணிகள் மற்றும் பணியாளர்களுடன் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமான விபத்துல இருந்து தப்பிய ஒரே நபர் 40 வயதான பிரிட்டிஷ் நாட்டவரான விஸ்வாஸ் குமார் ரமேஷ் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் விமானத்துல 11A இருக்கையில அமர்ந்திருக்காரு. அது மட்டுமல்ல, இவ்வளவு பெரிய விமான விபத்துல இருந்து சிறிய காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்காரு. அவர் விமானம் வெடித்து சிதறுவதற்கு ஒரு நிமிடம் முன்பாக சரியாக எமர்ஜென்சி ஜன்னல் வழியாக குதித்து உயிர் தப்பியிருக்காரு. விமான விபத்துல முன்னாள் குஜராத் முதலமைச்சர் விஜய் ரூபானி லண்டன்ல இருக்கக்கூடிய அவருடைய மகளை பார்ப்பதற்காக போயிருக்காரு. அவரும் இந்த விபத்துல மரணம் அடைஞ்சிருக்காரு. அகமதாபாத் விமான விபத்துல 241 பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில விமானம் போய் விழுந்த மருத்துவக் கல்லூரி விடுதியில் இருந்த 5 மருத்துவர்களும் உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விடுதியில் இருந்த சுமார் 60க்கும் மேற்பட்டோர் காயம் காரணமாக சிகிச்சை பெற்றுட்டு வராங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.